வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கத்திரிக்காய். கத்திரிக்காய் இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்களேன், தெரியுதா? இப்போ தான் கத்திரிக்காய் பிஞ்சு வச்சிருக்கு, காயுமே நிறைய இருக்குது. பாருங்கள் தக்காளி.
நல்லா சொரப்பு.
தக்காளிலாம் இப்போ தான் பறிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள் வெண்டைக்காய். வெண்டைக்காய் செடி அப்படியே வரிசையில் லைனாக வச்சுருக்குறாங்க. இது வந்து அவரைக்காய். அவரைக்காய் இன்னும் வந்து வரல. இது நம்ம தோட்டத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களோட தான். பாருங்களேன், பாருங்க வெண்டைக்காய்லாம் எப்படி இருக்குது செடியில். இந்த பாருங்க வெண்டைக்காய்லாம். சரி வாங்க, முதல்ல வெண்டைக்காய் பறிப்போம்.
நேரில் போய்
பாருங்க வெண்டைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த மாதிரி நம்ம தோட்டத்தை என்னதான் காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட்டு சூப்பர் மார்க்கெட்லாம் போய் வாங்கினாலுமே பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
பாப்பா வெண்டைக்காய் பிடுங்கு பாப்பா.
பிஞ்சா இருக்கு, நல்லா இருக்கு.
இது பிஞ்சு தானே கனி?
பிஞ்சு தான் பாருங்க. ஐயோ ரொம்ப பிஞ்சு, முத்த மாதிரி தெரியுது, ஆனால் முத்த இல்லை பிஞ்சு. பாருங்க இந்த சைடு அவரைக்காய் செடி அப்படியே கீழே கொஞ்சம் பார்ப்போம் நல்லா. பாருங்க இது அவரைக்காய் செடி. அமுக்கும் போது இது அமுக்கு அப்போ நிற்கும். இது அமுக்கக்கூடாது, ரெண்டு கை வச்சு போடுங்க.
வரமாட்டேங்குது
வெண்டைக்காய், நான் வெண்டைக்காய் பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி ஆல்ரெடி ஒரு பை ஃபுல்லாக வாங்கியாச்சு.
பாப்பா. இது வெண்டைக்காய் பிடுங்கு பாப்பா.
அப்படியே இந்த சைடு ஓரத்தில் அமைச்சு
கனி பிடுங்கு.
எப்படியோ வெண்டைக்காய் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்க கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து இப்போதான் பிஞ்சு வச்சுக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? பார்த்தீங்களா? மருந்து வேற அடிச்சிருக்கோம் அங்கே. அதனால கத்திரிக்காய் இன்னொரு நாள் தான் பறிக்கணும், இப்போ பறிக்க முடியாது. கத்திரிக்காய் பறிக்கும் போது மறக்காம நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. போங்க போங்க. முள்ளங்கி எங்கன்னு சொன்னாங்க. ஏ தோ இருக்கா? இதுவா? இல்லை இல்லை, நானே இப்போதான் வரேன். சரி முள்ளங்கி எங்க? நான் தக்கர போய் கீழே பிடிங்கிடலாம் ஒரு தெரியா. அது பூச்சி அடிச்சு. என்ன பாப்பா? தென்னை மரம். ஆனால் நல்லா இருக்குல்ல.